வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வு அறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு வானிலை அமைப்பு காற்று சுழற்சி வங்கக்கடல் வந்தடைந்தது தற்பொழுது இலங்கைக்கும் சுமத்ரா தீவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிறது இந்த கீழடுக்கு சுழற்சியானது தொடர்ந்து இலங்கையை நெருங்கி வந்து இலங்கை மீது அமை அமைந்து பிறகு தெற்கு நோக்கி தென்மேற்கு நோக்கி திசை மாறி திரும்பும் இதனால் வானிலை எப்படி அமையும் என்று வரக்கூடிய நாட்களிலே வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் நேற்று நேற்று முன்தினம் மேகமூட்டமாக காணப்பட்ட நிலையில் நேற்றைக்கு இரவு பாசிங் கிளவுட்ஸ் மிகுதியாக காணப்பட்டது அதே நேரத்தில் தாம்பரம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஓடு மேகம் நனைக்கும் மழைப்படிப்பை கொடுத்தது தூரல் மழைப்படிப்பை கொடுத்தது நேற்று பொழிச்சலூர் உள்ளிட்ட பகுதிகளில் தூரல் மழைப் பிடிவு காணப்பட்டதாக தகவல் வந்திருக்கிறது நனைக்கும் மழை கூட காணப்பட்டிருக்கிறது இந்த நிலையில் இன்றைக்கு பெரிதாக வாய்ப்பு இருக்காது அப்படியே இருந்தாலும் கருமேகம் சுழும் தூரல் துளிகள் விழும் மழை என்றால் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் அதாவது தூரல் நனைக்கும் மழை டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் கடலோரம் டெல்டாவின் கடலோரம் குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டம் அதுலேயும் குறிப்பாக வேதாரண்யம் தலைஞாயிறு பகுதி அதேபோல புதுக்கோட்டை மாவட்டத்தோட கடலோரப் பகுதி ராமநாதபுரம் மாவட்டத்தோட கடலோரப் பகுதி குறி நூறு சதவீதம் உறுதியாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மண்டபம் மற்றும் தனுஷ்கோடி பகுதி தூத்துக்குடி மாவட்ட கடலோரப் பகுதி திருச்செந்தூர் மா தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதி ராதாபுரம் பகுதி லேசான மிதமான மழைக்கு வாய்ப்பு ஜனவரி முப்பத்தி தேதி இன்றைக்கு தேதி இருபத்தி எட்டு நாளை இருபத்தி ஒன்பது மதுரை முப்பது இன்னும் இரண்டு நாட்கள் இருக்கிறது இடையில் ஆக வரக்கூடிய இந்த இரண்டு நாட்களுமே படிப்படியாக மேகமூட்டங்கள் அதிகரிக்க செய்யும் முப்பதாம் தேதியே டெல்டா மாவட்டங்களில் மிகவும் கடுமையான கருமேகம் சூழ்ந்து முப்பதாம் தேதியே மழை பெறுவது போல் மழை தருவது போன்ற ஒரு வானிலையை காண ஏற்படுத்தும் முப்பதாம் தேதி தூறலாம் முப்பதாம் தேதி தூரலாம் கடலோரம் நனைக்கலாம் முப்பத்தி ஓராந்தேதி அதிகாலை முப்பதாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு டெல்டாவின் கடலோரம் நனைக்கும் வழி முதல் லேசான மழை வரை இருக்கும் முப்பத்தி தேதி மதியம் மாலையில் கண்டிப்பாக டெல்டாவில் ஆங்காங்கே தூரல் நனைக்கும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே தூரல் நினைக்கும் கடலோரம் லேசான மழைப்பொடிவு பொடியும் டெல்டாவின் கடலோரம் லேசான மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு ஓரிரு இடங்களில் ஓரிரு சென்டிமீட்டர் அதிகபட்சமாக ஒரு மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் கூட ஒரு சென்டிமீட்டருக்கு குறையாமல் கடல் ஓரம் அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தோட கடலோரப் பகுதி குறிப்பாக வேதாரண்யம் பகுதி திருத்துறைப்பூண்டிக்கு தெற்கே உள்ள திருவாரூர் மாவட்ட பகுதி மற்றும் முத்துப்பேட்டை அதிராமப்பட்டினம் பகுதி அதுலேயும் அதை விட கூடு அதுராமப்பட்டினத்தை விட முத்துப்பேட்டைக்கு வாய்ப்பு கூடுதல் முத்துப்பேட்டையை விட தகட்டூருக்கு வாய்ப்பு கொடுதல் அதை விட வேதாரண்யம் கோடியக்கரை முனைக்கு வாய்ப்பு கொடுதல் ஆக வரக்கூடிய முப்பத்தி தேதி மழை எதிர்பார்க்கலாம் அது தஞ்சாவூர் வரைக்கும் தூறலாம் குழப்பமான வானிலையை கொடுக்கலாம் அதற்கு மேற்கே வாய்ப்பு இல்லை பெரிதாக தெரியவில்லை ஆனால் புதுக்கோட்டை கடலோரம் டெல்டாவின் மூன்று மாவட்டங்கள் மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு கருமேகம் சூழ்ந்து மிரட்டலாம் தூரல் துளி காரைக்காலை ஒட்டிய பகுதி விடலாம் காரைக்கால் கூட தூரல் துளி விடலாம் நனைக்கலாம் ஆனால் அது உறுதி இல்லை இன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் காரைக்காலுக்கு மழை வாய்ப்பு உறுதியில்லை அதற்கு வடக்கையும் இல்லை ஆனால் நனை தூரலாம் நனைக்கலாம் முப்பத்தி தேதி தூரலாம் நினைக்கலாம் பெரிய அளவில் மழைக்கு வாய்ப்பில்லை ஆனால் வேதாரண்ய பகுதி துருதுரை பூண்டிக்கு தெற்கே உள்ள கிழக்கே உள்ள பகுதிகளுக்கு வாய்ப்பு தருகிறது அதே முப்பத்தி தேதி புதுக்கோட்டை மாவட்ட கடலோரப் பகுதிகளுக்கும் அப்படியே சிவகங்கை மாவட்ட பகுதி வரைக்கும் கூட புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு அதாவது கிழக்கு பகுதி புதுக்கோட்டை மாவட்ட கிழக்கு ஓரம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி சிவகங்கை மாவட்ட பகுதி வரைக்கும் அப்படியே தூத்துக்குடி மாவட்டம் கிழக்கு பகுதி கடலோரப் பகுதி விருதுநகர் மாவட்டத்தோட அந்த ஓரம் அதாவது திருச்சூழி அருப்புக்கோட்டைக்கு கூட அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் பகுதி கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட மாஞ்சோலை ஊத்து பகுதி திருநெல்வேலி மாவட்டத்தோட சேரன் மகாதேவி மற்றும் அந்த பத்தமடை இந்த பகுதிகள் அதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலை பாபநாசம் மணிமுத்தார் பகுதிகள் பேச்சுப்பாறை பகுதி அதே போல் இப்படி செங்கோட்டை குற்றாலம் பகுதி கேரளப் பகுதி கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் தென்மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி அதேபோல தேனி மாவட்டத்தோட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி கொடைக்கானல் மலையோட கீழ் சரி மன்னிக்குவோம் மேற்கு ஓரம் அதாவது கேரள எல்லை ஓரம் அது அதேபோல் அமராவதி நீர்பிடிப்பு பகுதி மறையூர் அதே போல் பரம்பிக்குளம் பிடிப்பு பகுதிகள் வால்பாறையில் கூட தூறல் காணப்படலாம் ஏலக்காய் சாகுபடி தூரலாம்னு நினைக்கலாம் இப்படி கேரளாவில் மழைப்பிடிப்பு இருக்கும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே இருக்கும் தென் மாவட்ட கடலோரப் பகுதிகளில் சற்று கூடுதல் வாய்ப்பு டெல்டாவின் கடலோரத்துலேயும் வாய்ப்பு நம்பர் ஒன் வாய்ப்பு ராமநாதபுரம் ராமேஸ்வரம் பகுதி நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை பகுதி அதேபோல் தூத்துக்குடி மாவட்ட கடலோரப் பகுதி திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் கடலோரப் பகுதி அதேபோல் நாலு மூக்கு ஊத்து போன்ற பகுதிகள் முப்பத்தி ஓராந்தேதி மீண்டும் நினைவுபடுத்துகிறேன் ஒன்றாம் தேதியும் முப்பதாம் தேதியும் முப்பதாம் தேதி அதாவது முப்பத்தி தேதிக்கு முந்தைய நாள் முப்பதாம் தேதியும் முப்பத்தி தேதிக்கு அடுத்த நாள் ஒன்றாம் தேதி பிப்ரவரி ஒன்றாம் தேதியும் தூறலாம் கருமேகம் சுழ்ந்து கடுமையாக கருமேகம் சுழ்ந்து காணப்படும் தூரலாம் ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி கூட குழப்பமான வானிலையை கொடுத்து கொண்டு மழைக்கு வாய்ப்பில்லை ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி நாலாம் தேதி கூட குழப்பமான வானிலையை கொடுத்து கொண்டு இருக்கும் பிப்ரவரியில் ஆனால் மழைக்கு வாய்ப்பில்லை தென் மாவட்டங்களுக்கும் ஒரு இடங்களில் தூரலாம் குழப்பமான வானிலையை கொடுக்கும் அதே நேரத்தில் தூறல் துளி காணப்படலாம் பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை ஆக டெல்டா மாவட்டங்களில் அதிகபட்சமாக தஞ்சாவூர் பகுதிக்கு தூறலாம் மன்னாரோடி பகுதிக்கு நனைக்கலாம் கிழக்கே போக லேசான மழையாக பெய்யும் மிதமான மழை வேதாரண்யம் பகுதி கோடியக்கரை பகுதி இதுதான் வாய்ப்பு இப்பொழுதைக்கு மயிலாடுதுறைக்கு தூறலாம் காரைக்காலுக்கு நினைக்கலாம் தெற்கே போக வே நாகப்பட்டினம் வேதலாங்கண்ணிக்கு நனைக்கலாம் லேசான மழை பெய்யலாம் கோடியக்கரை வேதாரயத்திற்கு லேசான மழை உண்டு மிதமான மழை கூட கொஞ்சம் நேரம் பெய்யலாம் இதுதான் இப்பொழுதைய வாய்ப்பு அடுத்தபடியாக உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கருமேகம் சூழ்ந்து மிரட்டம் மிரட்டும் அணிலை ஆனால் மழைக்கு வாய்ப்பு இல்லை அதிகபட்சமாக தெற்க பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தோட மரையோ அதாவது அமராவதி நீர்பிடிப்பு பகுதி தான் திண்டுக்கல் மாவட்டத்தோட கொடைக்கானல் மலைப்பகுதி தான் பாக்கி தேனி மாவட்டம் கேரளும் மதுரை மாவட்டத்தில் பேரையூருக்கு தெற்கே வாய்ப்பு இருக்குது விருதுநகர் ஸ்ரீவலிபுத்து ராஜபாளையம் இதற்கு விருதுநகர் மாவட்டம் சிவிலிபுத்து ராஜபாளையத்துக்கு மேற்கே உள்ள ஓரப்பகுதி அதே போல் புளியக்குடி கிருஷ்ணாபுரம் உள்ளிட்ட செங்கோட்டை உள்ளிட்ட பகுதிகள் வாசிவன் உள்ளிட்ட பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் பெரும்பாலும் வாய்ப்பு இதுதான் வாய்ப்பு அடுத்த மழை வந்து இதில் முடிஞ்சிட்டுனா அடுத்தது வந்து நாலாதி வரைக்கும் குழப்பி கொண்டு இருந்துவிட்டு பிறகு அடுத்த மழைனால் நீங்கள் பிப்ரவரி இறுதியில் தான் தெரியுது அது வரைக்கும் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் அறுவடை விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம் உலர்த்தும் விவசாயிகள் மட்டும் இந்த முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை முப்பத்தி ஒராம் தேதி கண்டிப்பாக நினைக்கலாம் அதுதான் கண்டிப்பாக லேசான மிதமான மழைப்படிவு கோடியேக்கரை வேதாரண்யின் பகுதி தலைஞர் தகடூர் போன்ற பகுதிகளிலையும் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் பகுதிகளையும் இருக்கும் தொடர்ந்து ஐவரை கூட இணைந்த திட்டமிட்ட திட்டமிட்ட பணிசெய்தல் உடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி